அன்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் சம்பூர்ணம். நான் ஈரோடு மாவட்டம் குள்ளம்பாளையம் நாள் ரோட்டில் சிவம் அக்குபஞ்சர் கிளினிக் நடத்தி வருகிறேன். நமது அக்குபஞ்சர் வைத்தியத்தில் மூட்டு வலியை எளிமையாக குணப்படுத்த முடியும். மூட்டுகளில் ஏற்படும் நீர்க்கட்டு மற்றும் வீக்கம் மற்றும் பளீர் பளீர் ஏற்படும் வலியை அக்குபஞ்சர் வைத்தியத்தில் எளிமையாக குணப்படுத்த முடியும். என்னை தொடர்பு கொள்ள விரும்புபவர்கள் என்னோட அலைபேசி எண் ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து. நன்றி, வணக்கம். கோபிச்செட்டிப்பாளையம் குள்ளம்பாளையம் நாள் ரோட்டில் அமைந்திருக்கும் சிவம் அக்குபஞ்சர் வைத்திய மையத்திற்கு வருகை புரிந்துள்ள காஞ்சி கோயில் ஜோதிடர் சுந்தரமூர்த்தி ஐயா அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்
ஐயா. ஜாதகத்தில் நான்காம் பாவகத்தில் கோள்கள் ஏற்படுத்தும் தன்மைகளை பற்றி கொஞ்சம் விளக்கமாக கூறுங்கள்.
பேரன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ரசிகர்களே, நாம் அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு நான்காம் பாவகத்தில் கோள்கள் ஏற்படுத்தும் தன்மைகள் பற்றி இன்று காண்போம். நான்காம் பாவக அதிபதி நான்கில் வலுவுடன் இருந்தாலும் அல்லது நற்கோள் பார்வையில் லக்னாதிபதி நாளில் இருந்தாலும் வீடு, தாயாரின் அன்பு முதலியவை நன்கு அமையும். ஐந்தாம் பாவக அதிபதி தனது சொந்த வீட்டிலோ அல்லது நான்காம் பாவத்துக்கு அடுத்த வீடான ஐந்தாம் பாவக அதிபதி தனது சொந்த வீட்டிலோ அல்லது சொந்த நவாம்சமோ அல்லது உச்சமோ பெற்றிருந்தால் பல நிலங்களுக்கு சொந்தக்காரராகவும் அழகான வீடும் இசைக்கருவிகளின் இன்னிசையை கேட்டு கேட்டு மகிழ்ந்திருக்கும் வாய்ப்பு கிட்டும். நான்கு மற்றும் பத்தாம் பாவக அதிபதிகள் இணைந்து கேந்திரம் மற்றும் திரிகோணத்தில் இணைந்திருக்க பிறந்தவர் மிகவும் அழகு பொருந்த மாளிகை போன்ற அமைப்பை உடையவராவார். லக்னத்தில் புதன் இருக்க நான்கிற்குரிய கோள் நற்கோளாகி நற்கோளின் பார்வையை பெற்றிருக்க பிறந்தவர் தனது சுற்றத்தினால் கௌரவிக்க கௌரவிக்கப்படும் அளவிற்கு உயர்ந்தவராவார். நான்காம் பாவத்தில் நற்கோள் இருந்து நான்காம் பாவக அதிபதி உச்சத்திலிருந்து நான்காம் பாவக காரகோள் அதாவது சந்திரன் வலுவுடன் இருக்க பிறந்தவரின் தாயாரின் ஆயுள் முழுமையானதாகும். முழுமையானது என்றால் நூற்றி இருபது வருடம் என்பது குறிப்பிடத்தக்கது. புதன் உச்சமாக இருந்து நாலாம் பாவக அதிபதி கேந்திரத்திலும் சுக்கிரனும் கேந்திரத்தில் இருக்க பிறந்தவரின் தாயாரின் வாழ்க்கை மிகவும் இன்பமயமானதாக அமையும் என்று கூறப்பட்டுள்ளது. புதன் உச்சமாக இருந்து நான்காம் பாவக அதிபதி கேந்திரத்திலும் சுக்கிரனும் கேந்திரத்தில் இருக்க பிறந்தவரின் தாயார் மிகுந்த வசதி வாய்ப்புடன் கூடிய வீட்டில் பிறந்திருப்பார். அவருக்கு பிறக்கும் குழந்தைகளும் நல்ல செல்வாக்குடன் வளர்ந்திருப்பார்கள். சூரியன் நாளில், சந்திரன் சனி ஒன்பதில், செவ்வாய் பதினொன்னில் இருக்க பிறந்தவர் ஆடு மாடுகள் கால்நடை பால் பாக்கியம் நிறைந்தவராக இருப்பார். நான்காம் நான்காம் பாவகம் சரராசியாகி அந்த ராசி அதிபதியும் செவ்வாயும் இணைந்து ஆறு மற்றும் எட்டாம் பாவத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் பிறப்பிலேயே ஊமையாவார். நாம் பேசுவது நான்காம் பாவத்தை பற்றி. இங்கே இங்கே ஊமை பற்றி பேசுகிறீர்கள் என்று என்று கேட்டால், ஜாதகம் கணிக்கும் பொழுது நாம் முதன் முதலில் குறிப்பிடும் பாவமே நான்காம் பாவம் தான். நான்காம் பாவம் குறிப்பிடுவது தாயார், கல்வி, வித்தை, வாகனம், பிறர் பொருளை கையாளுதல், பொருளாதாரத்தை கையாளுதல், சமுதாயத்தில் மதிக்கும்படியாக வாழுதல், இவை அனைத்துமே நான்காம் பாவத்தை சார்ந்ததே. இந்த நான்காம் பாவ அதிபதி ஆறு எட்டில் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் பிறப்பிலேயே ஊமையாவார். சரராசியாக இருந்தால் மட்டுமே இந்த அமைப்பு ஏற்படுகிறது. ஸ்திரம் உபய ராசிகளுக்கு விதிவிலக்கு ஏற்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. லக்னாதிபதி நற்கோளாகி நான்காம் பாவக அதிபதியோ பதினொன்று கூடியவரோ சுக்கிரனுடன் இணைந்து பனிரெண்டில் இறந்தால் பனிரெண்டில் இருந்தால் ஜாதகர் பிறந்தது முதல் பனிரெண்டு வயது வரை சுகங்களை அனுபவிக்க ஆரம்பித்து விடுவார். நான்கில் சூரியன் இருந்து நான்கிற்குடையவர் உச்சம் பெற்று சுக்கிரனுடன் இணைக்க பிறந்தவர் தனது முப்பத்தி ரெண்டாவது வயது முதல் நல்ல வாழ்க்கை வாழ ஆரம்பிப்பார். நான்கிற்குடையவர் நவாம்சத்தில் உச்சமடைந்து பத்து குடையவருடன் இணைந்திருக்க பிறந்தவர் நாற்பத்தி ரெண்டு வயது முதல் சுகமாக இருப்பார். இந்த நாற்பத்தி ரெண்டு வயது முதல் சு சுகமாக இருப்பார் என்று கூறுவது அரட்டை அரங்கத்தில் புகழ்பெற்ற சினிமா டைரக்டர் விசு என்பது குறிப்பிடத்தக்கது. நான்காம் பாவத்தில் நற்கோள் இருந்தால் நல்ல பலன்களையும், நான்காம் பாவத்தில் தீய கோள் இருந்தால் தீய பலன்களையும் தரும் என்பது எழுதப்படாத விதி. நான்கில் தீய கோள்கள் இருந்தால், அதாவது செவ்வாய், சனி, சூரியன், நிழல் கோள்களாகிய ராகு கேதுகள் நான்கில் வீற்றிருக்க அது சம்பந்தமான அவமானங்களை ஜாதகர் சந்திக்க நேரிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் நாங்கள் சொல்ல வந்த கருத்து என்னவென்றால், நான்காம் பாவக காரக கோள் சந்திரன், நான்காம் பாவத்தில் திக்பலம் பெறும் சுக்கிரன், புதன், குரு, இந்த நான்கு கோள்களும் இருந்தாலும் வளர்பிறை சந்திரன் இருந்தாலும் அவருடைய தாயாரின் ஆயுள் தீர்க்கமானது என்று இந்த கட்டுரையை முடிக்கின்றோம். அடுத்து ஐந்தாம் பாவத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் காஞ்சி கோயில் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.